கொச்சி ஸ்டைலில் வாழை இலை மீன் பொழிச்சது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரை பண்ணுற மாதிரி மீனை மசாலா தடவி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஒன்று, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு அது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நான் ஒரு முக்கால் கப்பு கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், அதை இதில் ஆட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் லாஸ்ட்டில் தான் வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் போட்டேன். ஏன்னா இனி தான் நம்ம வந்து மீனை பொழிக்க போகிறோம் வாழை இலையில் வச்சு. அதுக்கு ஒரு வாழை வலை வாழை இலையை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு அந்த மசாலாவை எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து மீனை வச்சிடணும். மீனை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் வந்து மசாலா ஃபுல்லாக வந்துட்டு பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வாழை இலையை வந்துட்டு நல்லா சுருட்டி எடுக்கணும். அதை வந்து கெட்டி வைக்கணும். அதை கெட்டி வச்சுட்டு அதே மாதிரி இன்னொரு மீனையும் அதே மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதே பேனில் வந்துட்டு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு இதை வந்து கெட்டி வச்சுருந்த வாழை இலை ரெண்டையும் வந்துட்டு அந்த மீன் ரெண்டையும் வந்து அந்த இது மேலே நான் வச்சுட்டேன். வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடணும். அப்புறம் திருப்பி போட்டு திருப்பியும் மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்களா நல்லா சூப்பராக வந்து மீன் வந்து ரெடி ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு, மணம் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடாக இருக்குது, எடுக்க முடியல, அதனால் நான் ஸ்பூன் வச்சு எடுக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். மீனோட தலையை வந்து கிரேவி வச்சுட்டு அப்புறம் மீன் வாழையில மீன் பொழிச்சது, அப்புறம் வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணோம் ஒரு மீன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஸ்பெஷல். இந்த வாரத்தில் இருந்த மீனெல்லாம் காலி பண்ணிட்டேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நல்லா சூப்பராக இருந்தது டேஸ்டெல்லாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் நான் வந்து கேரளா ஸ்டைலில் உள்ள நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.